ஏன் திருமணம் ஆனவுடன் பெண்ணுக்கு குலதெய்வம் மாறுது? தாய் வீட்டு குலதெய்வம் சொல்லும் விஷயம்தான் வியப்பே. திருமணத்திற்கு முன் ஒரு பெண் தன் தாய் வீட்டின் குலதெய்வத்தின் அருளில் வாழ்கிறாள். அந்த தெய்வம்தான் அவளின் குழந்தை பருவத்திலிருந்து அவளின் ஒவ்வொரு அடியையும் காக்கும் காவலனாக இருக்கிறார். அந்த குலதெய்வம் குடும்பத்தின் வேராகவும் தலைமுறைகளாக அந்த வீட்டை காப்பாற்றும் சக்தியாகவும் கருதப்படுகிறது. பெண் திருமணம் ஆகும் வரை அந்த தெய்வத்தின் அருள் அவளை வழிநடத்தி தாங்கி நிற்கும். திருமணமான பிறகு பெண் ஒரு புதிய குடும்பத்தின் அங்கமாகிறாள். பழைய சமூக நடைமுறைகள் இதை புதிய வாழ்க்கை வேரில் இணைதல் என கருதியது. அதனால் அவள் இப்பொழுது கணவனின் குடும்ப மரத்தில் இணைகிறாள். அதற்கேற்ப புதிய வீட்டின் குலதெய்வமே அவளுக்கான பாதுகாப்பு தெய்வமாக மாறுகிறது என்று நம்பினர். இதுவே குலதெய்வம் மாறுகிறது என்ற எண்ணத்துக்கான அடிப்படை. ஆனால் இதற்கான எந்த சாஸ்திர ஆதாரமும் இல்லை. இது ஒரு ஆன்மீக விதி அல்ல, ஒரு சமூக ஒழுங்குக்காக வந்த பழக்கம் மட்டுமே. பழைய காலத்தில் பெண்கள் தாய் வீட்டை விட்டு தூரம் சென்று புதிய வீட்டில் வாழ்ந்தனர். அதனால் இரு வீடுகளுக்கு இடையே குழப்பம் வராமல் இருக்க புதிய வீட்டின் தெய்வத்தை மட்டும் வழிபட வேண்டும் என்று கூறினர். இது ஒரு மரபு நிலைத்திருப்பதற்கான நடைமுறையாக இருந்தது. ஆனால் அது தாய் வீட்டின் தெய்வத்தின் அருளை மறுப்பது அல்ல. திருமணத்தால் தெய்வம் மாறாது, மாறுவது வழிபாட்டு இடம் மட்டுமே. தாய் வீட்டின் குலதெய்வம் அவளை ஒருபோதும் விட்டு விலகாது. அந்த தெய்வத்தின் பாசமும் ஆசீர்வாதமும் அவளது ரத்தத்தில் கலந்தது போலவே தொடர்கிறது. அவள் புதிய வீட்டின் குலதெய்வத்தை வழிபடுவது புதிய உறவையும் புதிய வாழ்வையும் காக்கும் பொருட்டே. ஆனால் தாய் வீட்டின் குலதெய்வத்தையும் அவள் மனமாற வணங்கினால் அது தவறாகாது. உண்மையில் அது இரு தெய்வங்களின் ஆற்றலையும் ஒரே நேரத்தில் இணைக்கும் புதிய பாலமாகிறது. ஒரு விளக்கிலிருந்து மற்றொரு விளக்கை ஏற்றுவது போன்று தெய்வத்தின் அருள் பகிர்ந்தால் குறையாது, மாறாக பெருகும். அதுபோல் பெண் இரண்டு குல தெய்வங்களையும் வணங்கும் போது அந்த சக்திகள் ஒன்றோடு ஒன்று இணைந்து அவளின் வாழ்க்கையில் பாசம், அமைதி, செழிப்பு ஆகியவற்றை உருவாக்குகின்றன. தாய் வீட்டின் தெய்வம் மன அமைதியையும் தன்னம்பிக்கையும் தருகிறது. கணவனின் வீட்டின் தெய்வம் குடும்ப வளத்தையும் செழிப்பையும் தருகிறது. பெண் இரு வீடுகளின் புண்ணிய ஆற்றலையும் ஒருங்கே தாங்கி நிற்கிறாள். அவள் இரு தெய்வங்களையும் மனமாற வணங்கினால் அந்த அருள் இரு குடும்பங்களுக்கும் பரவும். குலதெய்வம் மாறுவதில்லை, அது புதிதாக இணைகிறது. இதுவே திருமணமான பெண்ணின் உண்மையான ஆன்மீக பெருமை.